நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 10ஆம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் 26ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? ஏகாதசி மற்றும் சுப முகூர்த்தம். யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட சுபிக்ஷம் உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் சாதகம், யாருக்கெல்லாம் பாதகம் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, சிக்கனத்துடன் செயல்படுவது நெருக்கடிகளை குறைக்கும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். புதிய விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். ரிஷபராசி அன்பர்களே, செய்கின்ற முயற்சிகளுக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்பாராத தனவரவுகள் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனதை உறுத்திய சில கவலைகள் விலகும். வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, உணவு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். குழந்தைகள் வழியில் எதிர்பாராத அலைச்சல்கள் உண்டாகும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்கள் கைகூடும். கன்னிராசி அன்பர்களே, எதிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். நெருக்கமானவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் திருப்தியான சூழ்நிலைகள் அமையும். துலாம் ராசி அன்பர்களே, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோக பணிகளில் உயர் அதிகாரிகள் சாதகமாக செயல்படுவார்கள். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். திடீர் பயணம் மூலம் புதிய மாற்றம் ஏற்படும்.
விருச்சக ராசி அன்பர்களே, கூட்டு வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கைகள் உருவாகும். தனுசு ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். கடன் சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். எண்ணிய பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் உண்டாகும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, மனதில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கும்பராசி அன்பர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். தனவரவுகள் சாதகமாக இருக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். மீன ராசி அன்பர்களே, கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். நண்பர்களின் வருகை மூலம் புத்துணர்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் மேன்மை ஏற்படும்.